ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி மிருகசிரிசம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரம் அடங்கிய ராசி மண்டலம். மிதுன ராசிக்கு ராசிக்கு ஏழாம் இடம் வழுக்குது. ஏழாம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் இருக்கிறாங்க, குரு பார்வையில் இருக்கிறாங்க. செவ்வாய் வந்து ராசியை பார்க்குறாரு. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க, கோவப்படுவீங்க, பதட்டத்தை குறைச்சிக்கோங்க. சூரியனும் வந்துட்டார் ஏழாம் இடத்துக்கு. ராசிக்கு மூணு கூடியவன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. கணவன் மனைவி விஷயத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. இருபதாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் போயிடுவார். சுக்கிரன் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போய்ட்டு ராசியை பார்ப்பார். நல்ல அமைப்பு. குரு சுக்கிர பார்வை நல்லா இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு கூடியவன் வந்து ராசியை பார்க்குறதுனால நல்லா இருப்பீங்க, அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். ஸோ டிசம்பர் இருபதாம் தேதிக்கு மேலே அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சுக்கிரன் நேரடியாக ராசியில் சம்மந்தப்படுறாரு. இந்த மார்கழி மாதம் முழுக்க ஏழாம் இடத்துல தான் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ மகாலட்சுமி அந்த ஆண்டாள் அன்னையின் அருள் பரிபூர்ணமாக மிதுன ராசிக்கு இருக்குது. சுக்கிரனாலே என்ன வாசனை பொருட்கள்னு அர்த்தம், மகாலட்சுமியோட அம்சம்னு அர்த்தம், குபேர அதிர்ஷ்டம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த குபேரலட்சுமியோட அதிர்ஷ்டம் வந்து ராசிக்கு பரிபூர்ணமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன வழிபாடு மட்டும் பண்ணிடுங்க. பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணுற ஒரு பொருள் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை எடுத்து நான் சொல்கிறபடி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி மகா திசை, புதன் திசை, கேது திசை, எது நடந்தாலுமே உங்களுக்கு வந்து அது வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். ஏன்னா ராசிக்கு வந்து சுக்கிர பார்வை இருக்குது. சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்துல போயிட்டு பிருகுமங்கல யோகம், சுக்கராயத்தி யோகம், சிவராஜ் யோகம் இந்த எல்லா யோகத்தையும் உண்டாக்குறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து புதனும் வந்து ராசிக்கு வந்துடுவார். சரியா? புதனும் வந்து உங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களில் புதனும் வந்து ராசிக்கு வந்துடுவார், ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். ஸோ புத்தாண்டு பிறக்கும்போது ராசிக்கு ஏழாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்கும். சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். ராசியில் குருவும் சந்திரன் இருப்பாங்க. ஸோ பௌர்ணமி ஒட்டி பிறக்கிற புத்தாண்டு வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக இருக்கிறது. ஸோ மிதுன ராசிக்கு வந்து இந்த பச்சை பச்சை கற்பூர வழிபாடு மார்கழி மாதம் மகத்தான ஒரு ராஜயோக பலன்களை தரும். நல்லாயிருக்கும். பச்சை கற்பூரம் பொதுவாகவே ஒரு மங்களகரமானது, ஒரு நறுமணம் மிக்கியது. பச்சை கற்பூரம் இருக்கிற இடத்துல வந்து மகாலட்சுமி பரிபூர்ணமாக இருப்பாள், குபேரனோட அருளும் இருக்கும். என்ன சார் செய்யலாம் அப்படின்னம்னா பச்சை கற்பூரத்தை தினமும் வழிபாடு பண்ணலாம். சரியா? நாலு நட்சத்திரம்லாம் தேவையில்லை, கிழமை தேவையில்லை. பச்சை கற்பூரம் வாங்கி வீட்டில் எப்பயுமே பூஜை அறையில் வைங்க. ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு சின்ன குப்பி குப்பு கொடுப்பாங்க, சின்ன டப்பாவில் கொடுப்பாங்க. கற்பூரம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது கற்பூரம் கிடையாது. அது வந்து லவங்கப்பட்டையிலேருந்து செய்கிறாங்க. லவங்கமும் அதுவும் ஒரு குடும்பத்திலேருந்து வருது. சரியா? பைன் மரத்துலேருந்து வருது. ஸோ பச்சை கற்பூரம் வந்து லவங்கம் லவங்கம் ப்ளஸ்ஸு பச்சை கற்பூரம் வந்து ரொம்ப முக்கியமானது. பச்சை கற்பூரமும் கிராம்பும் எப்போயுமே சேர்ந்து இருக்கணும். இது ரெண்டுமே வந்து இணைபிரியாத பொருட்கள். ரெண்டுமே வந்து நம்ம சேர்ந்து வச்சு வழிபாடு பண்ணுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதை தான் இதை வந்து சின்னமாம் கப்புரா அப்படிங்கிறாங்க. சரியா? அப்படின்னா சின்னமாம் அப்படின்னா லவங்கம்னு அர்த்தம், கம்புரா அப்படின்னா கற்பூரம்னு அர்த்தம். ஸோ அந்த லவங்கமும் அந்த கற்பூரமும் சேர்ந்து வந்து நல்ல ஒரு யோகத்தை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு மஞ்சள் துணி, வீட்டில் ஒரு மஞ்சள் துணி, சின்ன துணி எடுத்துக்கோங்க, முடிச்சு போடுற அளவுக்கு. அதில் வந்து பச்சை கற்பூரம், லவங்கம், ஏலக்காய் மூணையும் கட்டிடுங்க வச்சு. அந்த முடிச்சை வந்து கன்னி மூலையில் வச்சுருங்க. பொதுவாக கன்னி மூலையில் தான் பூஜை அறை இருக்கும். தென்மேற்கு மூலையில் வச்சுட்டு அதுக்கு வந்து தினமும் பத்தி சூடம் தீபா தீபம் காட்டினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பிரச்சனையெல்லாம் தீரும். அதாவது பச்சை கற்பூரம் வந்து எதிர்மறை சக்தியை வீட்டிலேருந்து விரட்டிடும். பணம் பல வகையில் சேருவதற்கு ஒரு முகாந்திரத்தை கொடுக்கும். ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் வளர்த்தவர்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஜனன ஜாதகத்தில் நீங்கள் வந்து மிதுன ராசியில் மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? இந்த வழிபாடு மூணே மூணு பொருட்களை தான். கிராம்பு, ஏலம், பச்சை கற்பூரம் மூணையும் கட்டி மஞ்சள் துணியில் கட்டி கன்னி மூலையில் வச்சுருங்க. தென்மேற்கு மூலையில் வச்சுட்டு தினமும் பூஜை பண்ணுங்கள். அதுபோக வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற பர்ஸு, மணி பர்ஸு, தொழில் பார்க்க வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடத்துல உள்ள பீரோ, வீட்டில் உள்ள பீரோ, பணம் வைக்கிற இடம், நகை வைக்கிற இடத்துல பச்சை கற்பூரத்தை வைக்கலாம். வெறுமனே வைக்கக்கூடாது, ஒரு மஞ்சள் துணியில் கட்டி தான் வைக்கணும். குறிப்பாக அதில் லவங்கம் இருக்கணும். வெறும் பச்சை கற்பூரத்தை கூடாது. லவங்கம், ஏலம், பச்சை கற்பூரம் இது மூணு இருக்கணும். இது மூணு இருக்கிறது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மூணுமே மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் பெற்ற பொருட்கள். இதை வந்து இந்த மார்கழி மாதம் வச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது குறிப்பாக மார்கழி வெள்ளிக்கிழமை வைக்கலாம். சரியா நேர்களே? மார்கழி வெள்ளி மொதல் வெள்ளி வந்து நாளை மறுநாள் தான் வருது. அன்றைக்கி வந்து அமாவாசை தான், சர்வ அமாவாசை, அனுமான் ஜெயந்தி, நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. குபேரலட்சுமி படத்தை வச்சுக்கோங்க. நான் குபேரலட்சுமி படம் வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க. Double eight zero seven four five seven six two nine. Kuberalakshmi படத்தை வச்சுக்கிட்டு நான் சொன்ன அந்த முடிச்சை வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள். நெய்வேத்தியத்துக்கு வந்து சக்கரை பொங்கல் வைக்கலாம், இல்லைன்னா பால் வைக்கலாம், நாட்டு சக்கரை வைக்கலாம், கற்கண்டு வைக்கலாம். சரியா? இதை வச்சு நீங்கள் பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பச்சை கற்பூரம் வந்து மிகச்சிறப்பான ஒரு பொருளாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? பச்சை கற்பூரத்தை வந்து சாப்பாடுலேயும் நம்ம பயன்படுத்தலாம். சாப்பாடுனா நம்ம சாப்பாடு சாதத்தில் பயன்படுத்த முடியாது, இனிப்பு வகையில் பயன்படுத்தலாம். லட்டு செய்யும் போது, பூந்தி செய்யும் போது பண்ணலாம். சர்க்கரை பொங்கலும் நிறைய பேர் போடுவாங்க, சில பேர் பிரசாதத்திலும் போடுவாங்க. இனிப்பு வகை பிரசாதத்தில் போட்டோம்னா நல்லா அந்த டேஸ்ட்டை கொடுக்கும். திட்டமாக போடணும், அளவுக்கு அதிகமாக போடக்கூடாது. பச்சை கற்பூரம் வந்து சர்க்கரை பொங்கலை போடும்போது திட்டமாக போடணும். பெருமாள் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பெருமாள் கோயில் கொடுக்குற பிரசாதத்துலலாம் வந்து அந்த இது இருக்கும். சரியா? அந்த அக்கறை வடிசல் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அக்கறை வடிசல்னு ஒரு சக்கரை பொங்கல் மாதிரி கொடுப்பாங்க. அதில் வந்து அந்த பச்சை கற்பூரம் சேர்த்து தான் கொடுப்பாங்க. அதில் வந்து ஒரு அருமருந்து, அந்த ம அதை சாப்பிட்டோம்னா சளி, இருமல், சுவாச பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போயிடும். ஸோ பெருமாள் கோயிலில் போய் மேக்ஸிமம் பச்சை கற்பூரத்தை வந்து பெருமாள் கோயிலில் யூஸ் பண்ணுவாங்க. அது போக வந்து பெருமாள் கோயில் கொடுக்குற தீர்த்தத்தில் அது கொடுப்பாங்க. துளசி, சில பச்சை கற்பூரம் மற்ற பொருட்கள்லாம் சேர்ந்து தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை நம்ம குடிச்சு பழகிட்டோம்னா பச்சை கற்பூரம் வந்து நம்ம உடம்புல சேர்ந்துக்கிறோம். ஸோ பெருமாள் கோயிலில் கொடுக்குற தீர்த்தத்துலேயுமே பச்சை கற்பூரம் சேர்க்கப்பட்டிருக்குது. திருப்பதி பெருமாள் கோயிலில் வந்து அவர் தாடையில் வந்து பச்சை கற்பூரத்தை தான் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு ஒரு மகாலட்சுமியுடைய அம்சம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு. பெருமாளுக்கே வந்து பச்சை கற்பூரம் வந்து ஒரு சக்தியை கொடுக்குது, நம்ம கொடுக்காதா? ஸோ திருப்பதி பெருமாள் வெங்கடேச பெருமாளுக்கே வந்து பச்சை கற்பூரம் நல்ல ஒரு மகத்தான சக்தியை கொடுக்கறதுனால ஒரு சாமானியப்பட்ட மனுஷனுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ பச்சை கற்பூரம் வந்து மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பச்சை கற்பூரத்தை வந்து நம்ம பூஜை அறையில் பஞ்சாட்சரத்தில் கூட போட்டுக்கலாம். சரியா? பஞ்சாட்சரத்தில் நம்மளே வீட்டில் வச்சு கும்பிடலாம். குறிப்பாக வெள்ளிக்கிழமை இதை வச்சு செய்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கிறது பார்க்கப்படுகிறது. வாரத்தில் வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதி வர அன்னைக்கு, அதுபோக பரணி பூரம் பூராடம் நட்சத்திரம் வர அன்னைக்கும் பச்சை கற்பூரத்தை வந்து நம்ம தண்ணியில் போட்டு சாப்பிடலாம். அதை வந்து எப்படி செய்யணும்னா, இப்போ வெறும் இரவு வெள்ளிக்கிழமை இரவு இல்லைன்னா அந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரம் வர அன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு அந்த திதி இருக்கும்போது இரவில் என்ன பண்ணணும்னா, நம்ம பூஜை பண்ணும்போது பூஜை அறையில் கெண்டி இருக்குது பார்த்தீங்களா, பஞ்சாட்சரம், அதில் வந்து தண்ணி ஊற்றிட்டு பச்சை கற்பூரம், துளசி, அது போக வந்து கிராம்பு, சரியா, இதெல்லாம் போட்டுடணும். போட்டுட்டு ஒரு சொட்டு தேன் ஊற்றிடணும். தேன் ஊற்றிட்டு அப்படியே வச்சுட்டு பூஜை புனஸ்காரெலாம் முடிச்சுட்டு மறுநாள் காலையில் எல்லோரும் வீட்டில் இருக்கிறவங்களாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சகல நோய் நிவாரணி, சகல உடம்புல எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்த்துரும். என்ன சொல்லுவாங்க, சர்வரோக நிவாரணி சொல்கிற மாதிரி உடம்புல இருக்க அனைத்து பிரச்சனையும் தீர்ந்துடும். குறிப்பாக ஆஸ்துமா பிரச்சனை, சுவாச பிரச்சனை, சளி பிரச்சனை, சில பேருக்கு பேச்சு ஃப்ளூயண்ட்டாக வராது, அவங்களுக்கெல்லாம் வந்து இதை வந்து அருமருந்தாக பார்க்கப்படுகிறது. ஸோ வெள்ளிக்கிழமை அல்லது சுக்கிர நட்சத்திரம் வர அன்னைக்கு பரணி பூரம் பூராடம் அல்லது ஏகாதசி திதி, பெருமாளுக்கு உண்டான திதி, இது வர்ற அன்னைக்கு வந்து இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். சரியா நேர்களே? ஒன்றும் கிடையாது, ஒரு பச்சை கற்பூரம் சின்ன வில்லை போட்டுடணும். அதில் அது பீஸ் பீஸாக தான் இருக்கும். ஒரு பிள்ளை ஒரு சின்ன அந்த பீஸு, அப்புறம் துளசி, ரெண்டு சொட்டு தேன், ரெண்டு கிராமு அந்த பஞ்சாட்சரத்தில் போட்டு கும்பிட்டுருங்க. பூஜையை முடிச்சிருங்க. மறுநாள் காலையில் சனிக்கிழமை வீட்டில் இருக்க எல்லோரும் அதை குடிச்சிருங்க. சரியா? கொஞ்சம் கொஞ்சம் கையில் வச்சு வலது கையில் உள்ளங்கையில் வாங்கி குடிச்சிங்கன்னா அருமருந்தாக பார்க்கப்படுகிறது. ஸோ நமக்கு வந்து வீட்டிலே நம்ம பிரச்சனையை தீர்த்துக்கலாம். சரியா நேர்களே? நம்ம அங்கே போகணும் இங்கே போகணும் தேவையில்லை, வீட்டிலே வச்சுக்கலாம். ஸோ பச்சை கற்பூரம் வந்து நேரம் நல்ல ஒரு அருமருந்தாக உங்களுக்கு பார்க்கப்படுகிறது. வீட்டில் செல்வ செழிப்பை கொடுக்கும். வீட்டில் எது எதிர்மறை சக்திகள், தேவையில்லாத சக்திகள் இருந்தாலும் விரட்டி அடிச்சிடும். சரி, பச்சை கற்பூரத்தை வந்து பயன்படுத்தினால என்னென்ன பலன்கள் வருதுன்னு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள், அனைவரும் லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கும். பணம் சம்பாதிச்சாலும் வீட்டில் தங்க மாட்டேங்கன்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ வீட்டில் பணம் தங்கணும் அப்படின்னா பச்சை கற்பூரத்தை பச்சை கற்பூரத்தோட வாசம் வீட்டில் இருக்கணும். அதை வந்து பச்சை கற்பூரத்தை நான் சொன்ன மாதிரி அந்த மூணு பொருட்களை சேர்த்து முடிச்சா கட்டி அந்த தென்மேற்கு மூலையில் வச்சுட்டு அது பூஜை காட்டுங்க, நல்லபடியாக இருக்கும். வீட்டுக்குள்ளே துர்தேவதைகள் வராது, எதிர்மறை சக்திகள் இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வீட்டில் சந்தோஷம் இருக்கும், பேச்சுவார்த்தையில் ஒரு நளினம் இருக்கும், நயம் இருக்கும், எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீங்க. வீட்டில் ஒரு நறுமணம் இருக்கும், சுகந்தம் நல்லபடியாக இருக்கும். ஸோ ஒரு நறுமணம் இருக்கிறதுனால மைண்டு டைவர்ஷன் இருக்காது, ஒரு இனிமையான மைண்டில் இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நம்ம கோயிலுக்கு போனோம்னா ஒரு அட்மாஸ்பியர் கிடைக்கும்ல, அதே அட்மாஸ்பியரை வீட்டில் கொண்டு வரலாம். சரி, வீட்டையே கோயிலாக மாட்டலாம். ஸோ வீட்டையே கோயிலாக மாட்டுகின்ற அற்புதம் வந்து பச்சை பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. ஸோ வீடே கோயிலாக மாறிடுச்சுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நம்ம அன்றாடம் வீட்டில் செய்கிற காரியங்கள்லாம் செஞ்சிட்ருக்கலாம். இந்த காரியத்தை ஒரு பக்கம் செஞ்சிட்ருக்கலாம். அந்த காரியத்தை எல்லாமே பச்சை கற்பூரம் கொண்டு வரும். அதுபோல் பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் வந்து பத்து நாளுக்கு ஒரு தடவை மாற்றிடணும். சரியா? அந்த வாடை வந்து எவாப்ரேஷன் ஆயிரும். பத்து நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் அந்த அந்த பொருளை மாற்றிடுங்க. சரியா? அந்த கருப்பு பச்சை கற்பூரத்தை அந்த முடிச்சில் உள்ள பச்சை கற்பூரம் கரைஞ்சி போயிடும். அந்த கிராமையும் அந்த ஏலத்தையும் நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பாடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு மூணையும் மஞ்சள் துணியில் கட்டி மறுபடியும் நீங்கள் பூஜை பண்ணலாம். ஸோ இதை வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை மாற்றிட்டே இருங்க. இல்லைன்னா இந்த நட்சத்திரம் வரும் பார்த்தீங்களா, பரணி, பூரம், பூராடம். இந்த நட்சத்திரங்கள் வந்து ஒம்பது நாளைக்கு ஒரு தடவை வரும். மொதல் பரணி வந்துருச்சுன்னா அதுக்கடுத்து பூரம் ஒம்பது நாள் கழிச்சு வரும், அதுக்கடுத்து பூராடம் ஒம்பது நாள் கழிச்சு வரும். ஸோ இந்த ஒம்பது நாள் இடைவெளியில் இதை செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை என்னால் முடியலை சார் அப்படின்னா அந்த நட்சத்திரம் வர அன்றைக்கி பண்ணுங்கள். சரியா? நட்சத்திரம் கண்டிப்பாக அந்த பூஜை பண்ணுற நேரத்தில் இருக்கணும். குறிப்பாக அந்த நட்சத்திரம் வர அன்றைக்கி சுக்கிர ஓரை இருக்கணும். சரியா? அதை வந்து கேலண்டரில் தான் நீங்கள் பார்க்கணும். அந்த நட்சத்திரம் என்றைக்கு சார் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்து தான் செய்யணும். சரியா? நிறைய எல்லாத்தையும் நான் என்னால் அப்டேட் பண்ண முடியாது. சரியா? இப்போ பரணி நட்சத்திரம் வந்து இந்த வருஷம் எப்போ சார் வருது அப்படின்னா இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அது வருதான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய போகுது. இன்னொரு பத்து பதினோரு நாளில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சிடும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நீங்கள் பார்க்க முடியும். சரியா? பரணி நட்சத்திரம் வந்து வரும். சரியா? பரணி நட்சத்திரம் வந்து இந்த மாதம் கடைசியில் வருது, முப்பதாம் தேதி வருது. சரியா? ஸோ டிசம்பர் முப்பதாம் தேதி நீங்கள் அந்த பூஜை பண்ணலாம். டிசம்பர் முப்பதாம் தேதி பரணி நட்சத்திரம் வருகிறது. சரியா? அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? டிசம்பர் முப்பதாம் தேதி பரணி நட்சத்திரம் இருக்குது. சரியா? அன்றைக்கி வந்து திங்கக்கிழமை. சரியா? அன்றைக்கே நீங்கள் பூஜை பண்ணலாம். அன்றைக்கி திங்கக்கிழமை சுக்கிர ஓரையில் பண்ணலாம். சரியா? நேரில் திங்கக்கிழமை சுக்கிர ஓரை எப்போ வருது? சில பேருக்கு போர் அடிக்கும், ஆனால் நல்லா தான் சொல்கிறேன். பதினொன்று டு பன்னெண்டு வீட்டில் தாய்மார்கள் செய்யலாம், வீட்டில் இருக்கிறவங்க செய்யலாம். சரியா? இரவு டைம் எப்போ சார் வருது அப்படி பார்த்தோம்னா இரவு வந்து கா ஆறு டு ஏழு வருது. ஸோ ஆறு டு ஏழு எல்லோரும் வேலை வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவீங்க. இரவு ஆறு ஆறு மணிக்கு மேலே செய்யலாம். ஸோ இந்த வருடம் கடைசி நாள் வருது, முப்பதாம் தேதி வருது. சரியா நேர்களே? உங்களுக்கு வந்து அது வந்து இருபத்தி ஒம்பதாம் தேதி வருது. இருபத்தொம்பதாம் தேதி இரவு ஆறு டு ஏழு நீங்கள் வீட்டில் வந்து பரணி நட்சத்திரத்தை அன்றைக்கி சுக்கிர ஒரு அன்றைக்கி செய்யலாம். இதெல்லாம் நாலு நட்சத்திரம் பார்த்து செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம கொஞ்சம் மெனக்கிடணும். சரியா? எது சந்தேகம்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? ஃபோன் பண்ணி கேட்காதீங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக நான் பதிலாக சொல்கிறேன். ஸோ இந்த பச்சை கற்பூரம் வந்து உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் நல்ல பலன்களை கொடுக்கு. அடுத்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் இந்த வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். சரி நேரில் சுக்கிரன் ஒரு ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு கூடியவன். பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, திருமண, வேலைவாய்ப்பு நல்லா இருக்கும். தூரதேச அமைப்பு நல்லா இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ கணவன் மனைவி இணக்கம் நல்லாயிருக்கும். கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷன் நல்லாயிருக்கும். நல்ல லாபங்கள் வரும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு வருமானம் நல்லாயிருக்கும். சரியா? உத்தியோகம், அரசு உத்தியோகமாக இருந்தாச்சும் தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி வருமானம் நல்லாயிருக்கும். குறிப்பாக உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ரேஷன் கடை, கூட்டுறவு சொசைட்டி, கோஆபரேட்டிவ் ஸ்டோர் இது மாதிரி கிட்டிங்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வரும், நல்ல ஒரு லாபம் இருக்கும். இளைய சகோதர விஷயத்தில் நல்லாயிருக்கும். தம்பி தங்கச்சி விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அவங்களுடைய படிப்பு, திருமண வேலைவாய்ப்பு நல்லாயிருக்கும். அவங்க உங்களுக்கு உதவுவாங்க. உங்கள் தம்பி தங்கச்சி வந்து உங்களுக்கு நல்லா உதவுவாங்க. ஸோ இந்த வழிபாடு பரிகாரத்தை பண்ணினீங்கன்னா அந்த சுக்கிரனோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். நீங்களும் சிறப்பாக இருக்கலாம். அடுத்து வந்து தாயாரோட அன்பு இருக்கும். தாயோட அன்பு இருக்கும். தாய் வழி உறவுகள் நல்லாயிருக்கும். தாயால் சுகப்படுவீங்க. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நாள்பட்டு வியாதியில் இருக்கிறவங்களாம் எந்திரிச்சு உட்காந்துக்கிருவீங்க. வண்டி வாகன யோகம் இருக்கும். ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, லாஜிஸ்டிக் வச்சுருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு லாபமாக இருக்கும். சரியா நேர்களே, சுகப்படுவீர்கள். அந்த வேலை அந்த காரியம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஃபோர்ஸாக இருக்கும். பிள்ளைகளை நல்லா முனைப்பாக இருப்பாங்க. சரியா, பிள்ளைகள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பாங்க. பிள்ளைகளால் மெனக்கிடுவீங்க. பிள்ளைகளால் நல்லாயிருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்க ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கும். குறிப்பாக வந்து யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, police department, army, navy, security guard, home guard, இது மாதிரி யூனிஃபார்ம் சக்கர் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா, மருத்துவத்துறையில் வச்சுருக்கிறவங்க, tea shop, coffee shop, mutton shop வச்சுருக்கிறவங்களுக்குலாம் நல்ல வருமானம் வரும். அதுபோல் எனக்கு நல்லாயிருக்கும். ராசியில் குரு இருக்கிறார், வக்கரமானாலும் பரவாயில்ல. சரியா, ராசியில் குரு சம்மந்தப்பட்டிருக்கனால உங்களுக்கு ஏழு பத்தாம் இடங்கள் நல்லபடியாக நடக்கும். கூட்டுத்தொழில் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் கூட்டுத்தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து தூரதேச அமைப்பில் நல்ல ஒரு வெற்றி இருக்கும். சரியா, கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். எதையும் ஈஸியாக அமையாது. கொஞ்சம் நீங்கள் அங்கிட்டு போய் தான் வரணும். சரியா, அலைஞ்சு திரிஞ்சால் தான் காரியங்கள் சாத்தியப்படும். இருப்பினும் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து எந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக முடியும். ஏற்றுமதி இறக்குமதி வேலைகள், மற்றபடி இந்த கொரியர் சர்வீஸில் இருக்கிறவங்க, தூரதேச அமைப்பில் இருக்கிறவங்க, தூரக அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அப்பா வழியில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். அப்பாவால் நல்லா நினச்சி பெருமைப்படுவீங்க. தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும். பங்காளிகள் அங்காளிகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இந்த காலகட்டத்தில் மார்கழி மாதம் போகலாம். சரியா, மார்கழி மாதம் எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். குலதெய்வம் கோயிலுக்கும் போகலாம். சரியா, குறிப்பாக வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு போகலாம். மார்கழி மாதம் ரெண்டு நாள் முக்கியமான நாள் வரும். ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை, அடுத்து வந்து வைகுண்ட ஏகாதசி. ஒரு திதி ஒரு நட்சத்திரம் ரெண்டுமே முக்கியமானது. அதில் ஆருத்ரா நட்சத்திரம் உங்கள் ராசியில் தான் வரும். மார்கழி திருவாதிரை வந்து மிதுன ராசியில் தான் வரும். அன்றைக்கும் நீங்கள் குலதெய்வத்துக்கு போகலாம். பெருமாள் சம்மந்தப்பட்ட குல தெய்வத்தை கும்பிடணும்னா ஏகாதசி அன்னைக்கு போங்க. சிவன் சம்மந்தப்பட்ட கோயில்னா ஆருத்ரா நட்சத்திரம் அன்னைக்கு, மார்கழி திருவாதிரை அன்னைக்கு போகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ தகப்பன் வழியில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. பேர் புகழ் அந்தஸ்து நல்லபடியாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த பச்சை கற்பூர பூஜை புரஸ்காரம் பண்ணிங்கன்னா நான் சொல்கிற பலன்கள்லாம் அப்படியே நிற்கும். சரியா நேரில். அடுத்து கர்மம், தொழில் பிடிச்சா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். சரியா நேரில், தொழில் நல்லா இருக்கும். பூஜை புனஸ்காரம் நல்லா பண்ணுவீங்க. காரியம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக ரெண்டாம் தரப்பட்ட தொழில்கள், அதாவது லேபர் கான்ட்ராக்ட், சப் கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இரும்பு வேலை பார்க்குறவங்க, தச்சு வேலை பார்க்குறவங்க, மர வேலை பார்க்குறவங்க, ஆயில் அண்ட் கிரீஸ் வேலை பார்க்குறவங்க, கழிவுப் பொருட்கள் வேலை பார்க்குறவங்க இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோல் ஜல்லி மணல் சப்ளை செய்கிறவங்க, கட்டட பொருட்களுக்கு தேவையான பொருட்கள் செய்கிறவங்க, ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்கிறவங்க, ஹார்ட்வேர்ஸ் கடை, பெயிண்ட் கடை, அந்த இரும்பு பொருட்கள், பழைய பூட்டு சாவி, பழைய பொருட்கள், பழைய பேப்பர் கடை, இப்படி செகண்ட் ஹேண்ட் பொருட்கள் வாங்கி விற்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அது பிளாஸ்டிக் பொருளாக இருந்தாலும் சரி, இரும்பு பொருளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். லாபம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அடுத்து வந்து மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? மூத்த சகோதரனுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும், பாண்டிங் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்கத்தில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அரசாங்கம் அரசு விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கட்சிக்காரங்க, அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமாக பார்க்கப்படுகிறது. எல்லாத்துக்கிட்டையும் இணக்கமாக நல்ல விதமாக இருப்பீங்க. ஏன்னா சூரியன் ராசிக்கு ஏழாம் இடத்துல சுபத்துவமாகி ராசியை பக்கத்தினால அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் முழுக்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து விரயம் இருக்க தான் செய்யும். சுப செலவுகள் கொஞ்சம் இருக்கும். விரயத்தை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பெண்களுக்காக கொஞ்சம் நிறைய செலவு பண்ணுவீங்க. குடும்பத்தில் பெண்களுக்காகவும் தன்னுடைய அலங்காரத்துக்காகவும் தன்னுடைய ஆடம்பர வசதிக்காகவும் நிறைய செலவு பண்ணுவீங்க. சொகுசு வாழ்க்கை, வண்டி, வாகனம், காரு இதெல்லாம் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு காலகட்டம் வரும். அதனால் சொகுசு வாழ்க்கைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் ஆகும். ஸோ அதெல்லாம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சேமிப்பு அதிகமாகும். சரியா? சில நேரத்தில் பணம் வரும்போது நமக்கு செலவுகளும் கூட வந்துடும். ஸோ அதை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டோம்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம வீட்டில் நான் சொன்ன மறுபடியும் யூஸ் பண்ணிங்கன்னா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் சார்? அதை வந்து மறுபடியும் சின்ன பட்டியலிடுறேன், பொறுமையாக கேளுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? இந்த விஷயம் ஏற்கனவே தெரியும் சார் அப்படின்னு சொல்கிறவங்க ஈஸியாக எடுத்துக்கோங்க. தெரியாதவங்க வந்து இதை கொஞ்சம் எஃபெக்டிவாக எடுத்து செய்யுங்க. பச்சை கற்பூரம் வீட்டில் இருக்கணும். அதுபோல் பச்சை கற்பூரத்தை நம்ம ஆராய்த்து ஆராய்த்து கூட எடுக்கலாம். அதுபோல் பச்சை கற்பூரத்தை தீபத்தில் போடலாம். காமாட்சி விளக்கு இருக்குது பார்த்தீங்களா? வீட்டில் காமாட்சி விளக்கு இந்த மார்கழி மாதம் முழுக்க காமாட்சி விளக்கு பொருத்தி வைக்கணும். காலையிலும் பொருத்தலாம், ஈவினிங் பொருத்தலாம், இல்லைன்னா செவ்வாய் வெள்ளி பொருத்தலாம். காமாட்சி விளக்கில் வந்து பச்சை கற்பூரம், கிராம்பு, கொஞ்சம் வசம்பு, பேர் சொல்லாது போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமியோட அனுக்கிரகம் அப்படியே இருக்கும். மூணே பொருட்கள் தான். பச்சை கற்பூரத்தோட ஒரு சின்ன பீஸ் பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, பேர் சொல்லாதது அந்த வசம்பு துண்டை அது நைஸாக நறுக்கி ஒரு சின்ன பீஸாக கட் பண்ணி அது மூணையும் வந்து அந்த எண்ணெயில் போட்டுடணும். அந்த காமாட்சி விளக்கு இருக்குல்ல, கஜலட்சுமி விளக்குன்னு சொல்லுவாங்க, காமாட்சி விளக்குன்னு சொல்லுவாங்க. அதில் போட்டுட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லா இருக்கும். சரியா? பணத்தை ஈர்க்கும் சக்தி அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பணப்பழக்கம் இருக்கும். ஸோ இந்த பச்சை கற்பூரம் வந்து சாஸ்திரத்தில் வந்து பச்சை கற்பூரத்துக்கு நிறைய சொல்லியிருக்கிறாங்க. வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பச்சை கற்பூரத்தோட மகிமைகள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். சரியா? நான் சொன்ன மாதிரி அதை நீங்கள் வந்து இந்த குபேர மூலையில் வச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். வீட்டில் பணப்புழக்கம் இருக்கும், செல்வம் சேரும். நகை நட்டு வாங்குறதுக்கு நல்ல ஒரு இதை கொடுக்கும். குபேரனோட அருள் கிடைக்கும். அந்த வடக்கு திசை அதிபதி குபேரனோட அருள் கிடைக்கிறதுனால இந்த பச்சை கற்பூரம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்நேரம் மந்திரத்தை சொல்லணும். மந்திரம் தான் முக்கியம். சரியா? எல்லோரும் சொல்லுவாங்க மந்திரம், மந்திரத்துக்கு தான் தெய்வம் அடிமை. ஸோ அந்த குபேர மூலையில் வச்சு அந்த லட்சுமி குபேரரை வணங்கும் போது குபேர மந்திரத்தை சொல்லணும். ஓம் யாஷாய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் வைஷ்ணவராய நமக, ஓம் தனதானியவதிய நமக, ஓம் தனதானிய ஸ்மா சம சுமருதி நமக. இதை வந்து ஒரு மூணு தடவை சொல்லுங்கள். நானும் மூணு தடவை சொல்லிடுறேன். ஓம் யாஷாய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் வைஷ்ணவராய நமக, ஓம் தனதானியாதி நமக, ஓம் தனதானிய சுருமித்ரி நமக.
ஓம் யாஷாய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் வைஷ்ணவராய நமக, ஓம் தனதானியாதி நமக, ஓம் தனதானிய ஷிமர்த்ரி நமக. இதை வந்து உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், சாரி யூடியூப்பில் அனுப்புகிறேன். வேணுங்கிறவங்க என்கிட்ட வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கோங்க. இது இன்னொரு மகாலட்சுமி மந்திரம் இருக்குது. அந்த மகாலட்சுமி மந்திரம் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அது உங்களுக்கு தெரியும். சரியா? நிறைய நேரில் என்கிட்ட வாங்கியிருக்கிறாங்க. அந்த மந்திரத்தையும் சொல்லலாம். ரெண்டு மந்திரத்தையும் சொல்லணும். மகாலட்சுமி மந்திரத்தையும் சொல்லணும், இந்த குபேர மந்திரத்தையும் சொல்லணும். மந்திரம் சொல்கிறது தான் முக்கியம். மந்திரத்துக்கு தான் தெய்வம் அடிமை. சரி, எந்த அளவுக்கு மந்திரத்தை சொல்கிறோமோ அந்த அளவுக்கு தெய்வம் நம்ம வீட்டில் நின்று நமக்கு அருள்பாலிக்கும். அதனால் மந்திரத்தை வந்து விடாமல் சொல்லுங்கள், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மகாலட்சுமி மந்திரம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான். அது சமஸ்கிருதத்தில் இருக்கிறோம், இருந்தாலும் அதை நான் சொல்கிறேன். சரியா நேர்களே? சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் வந்து நமக்கு தாய்மொழி வந்து சமஸ்கிருதம் கிடையாது, தமிழ் தான். தமிழில் சொல்கிறவங்க சொல்லலாம். ஓம் ஆதிலட்சுமி போட்டி, தனலட்சுமி போட்டி, தானியலட்சுமி போட்டி, திவ்யலட்சுமி போட்டி, திரைவலட்சுமி போட்டி, சௌபாகலட்சுமி போட்டி, வீரலட்சுமி போட்டி, விஜயலட்சுமி போட்டி, ஐஸ்வரலட்சுமி போட்டி, சந்தானலட்சுமி போட்டி, மகாலட்சுமி தாயே அன்னையே போற்றி அப்படின்னு சொல்லலாம். சமஸ்கிருதம் தெரிகிறவங்க வந்து அதையும் சொல்லலாம். நமஸ்தே கமலவாசினி தேகமே தனப்பிராப்தி நித்தியம் சித்திர்பதுமே சதா. சரியா? இதை சொல்லலாம். இந்த மந்திரம் வேணுங்கிற என்கிட்ட வாங்கிக்கோங்க. சரியா நேர்களே? எதுவும் தெரியலனா ஓம் குபேர ஓம் குபேரலட்சுமி போற்றி, மகாலட்சுமி போற்றி, குபேரனே போற்றி, வடக்கு திசைக்கு அதிபதியே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, ஸோ பச்சை கற்பூரம் வந்து உங்களுக்கு பல விதமான பலன்களை கொடுக்கும். வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனையும் தீர்க்கும். வீட்டில் உள்ள நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை சிந்தனைகளை வீட்டை விட்டு விரட்டி விட்டுரும். வீட்டில் வந்து கெட்ட திருஷ்டிகள் இருக்காது, கண் திருஷ்டி இருக்காது. வீட்டில் வந்து மகாலட்சுமியோட அம்சம் இருக்கும். மகாலட்சுமி வீட்டில் பரிபூர்ணமாக குடியிருப்பா. சரியா? பண பிரச்சனை இருக்காது, கஷ்டம் இருக்காது, நஷ்டம் இருக்காது. எண்ணியது எண்ணியதுபடி நடக்கும். இதை நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் மடித்து கூட வச்சுக்கலாம். சரியா? பேப்பரில் மடித்து கூட பர்ஸில் வச்சுக்கலாம். ஒரு மஞ்சள் கலர் பேப்பரில், இல்லைன்னா பிங்க் கலர் பேப்பர், சிவப்பு கலர் பேப்பர், மஞ்சள் அல்லது சிவப்பு கலர் பேப்பரில் கூட மடித்து சட்டை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மஞ்சள் குருவுடைய அணுக்காரம், சிவப்பு வந்து செவ்வாயோட அணுக்காரம். அந்த பிருமங்கலயோகம் பரிபூர்ணமாக இருக்கும். ஏன்னா கற்பூரம் வந்து பச்சை கற்பூரம் சுக்கிரனோட ஆதிக்கம். ஸோ பேப்பரில் மடித்து கூட நீங்கள் சட்டை பாக்கெட்டில் வச்சுக்கலாம். எங்கேனாச்சும் முக்கியமாக இன்டர்வியூக்கு போகிறீங்க, யாரையும் பார்க்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து வச்சுக்கலாம். கொஞ்சம் நறுமணம் இருக்கும். பாக்கெட்டில் வைக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பேக்கில் கூட கொண்டு போகலாம். சரியா? ஒரு பேக்கில் கூட வச்சு எங்கேனாச்சும் கொண்டு போகலாம். மஞ்சள் பையில வச்சு கொண்டு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்குது. அந்த காலத்துலலாம் பெரியவங்களாம் மஞ்சள் பை தான் கொண்டு போவாங்க. எங்கே போனாலும் நல்ல காரியங்கள் போனால் கையில் ஒரு மஞ்சள் பை இருக்கும். இப்போ யாரும் மஞ்சள் பையெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. எல்லாமே எல்லாமே வேறு மாதிரி போயிடுச்சு. லேப்டாப் பேக்கு அந்த பேக்குன்னு போயிடுச்சு. ஸோ மஞ்சள் பையில் வச்சு நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். அதுக்குள்ளே மச்ச கற்பூரம் இருக்கணும். சரியா? அந்த மூணு பொருட்கள் இருந்தாலும் மிகச்சிறப்பு தான். பச்சை கற்பூரம், ஏலம், லவங்கம் மூணையும் ஒரு பேப்பரில் மடித்து கூட வச்சுக்கலாம். சரியா? வீட்லேயும் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். அது ஒன்றும் செய்யாத, சுவாமி சிவனேன்னு இருக்கும். அதோட சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் முக்கியம், ரிசல்ட்டு தான் முக்கியம். அந்த சக்தி வந்து நம்ம போகிற இடத்துக்கு நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும், நமக்கு ஒரு நல்ல ஒரு மனநிலையும் கொடுக்கும். மனநிலை மாறுச்சுன்னா நம்ம செயல் செயல்பாடு சிறப்பாக இருக்கும். மனம்தான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த நல்ல மனநிலையை வந்து அந்த பச்சை கற்பூரம் கொடுக்கும் நேயர்களே. ஸோ மிதுன ராசிக்கு வந்து இப்போ கிரக நிலைகள் வந்து ஏழாம் இடம் வலுக்குது. ஏழாம் இடத்துல நாலஞ்சு கிரகங்கள் இருக்குது. அதனால் எல்லாத்துக்கிட்டையும் பார்த்து பழகுங்க, கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. இருபதாம் தேதிக்கு மேலே நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும்.
நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஒரு இன்டகிரேஷன் இருக்கும். உடன் பிறந்த சகோதரர்கள், தகப்பன், தகப்பன் வழி இதிலெல்லாம் ஒரு இன்டகிரேஷன், ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு இணைப்பு இருக்கும். அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க, நல்லாவும் இருக்குது. இந்த வீடியோ பதிவில் வந்து நான் பலன்களையும் சொல்லியிருக்கிறேன். பச்சை கற்பூரம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும், அதோட பெனிஃபிட் என்ன அதையும் சொல்லியிருக்கிறேன். ராசிக்கு பலன் சொல்லியிருக்கிறேன். நட்சத்திரத்துக்கு எப்படி சார் அப்படின்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. நட்சத்திரநாதன் செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறாரு, சனி பகவான் பார்வையில் இருக்கிறாரு. ஸோ நீங்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். ஏன்னா ஆஞ்சநேயர் வந்து அங்காரனோட அம்சம். வருகிற அனுமன் ஜெயந்தி வருகிறது. அன்றைக்கி வந்து முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. மார்கழி நாலாம் தேதி பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வர வெள்ளிக்கிழமை அனுமன் ஜெயந்தி. கண்டிப்பாக மிருகசீர நட்சத்திரக்காரங்க வந்து அனுமான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. திருவாதிரை நட்சத்திரம் நல்லா இருக்குது, பரவாயில்ல. குரு பார்வைக்கு ராகு வந்துட்டார், செவ்வாய் பார்வையிலேருந்து வெளியே வந்துட்டார், ஓரளவு பரவாயில்ல. ராகு நல்லா தான் இருக்கிறார். திருவாதிரை நீங்கள் வந்து ஆருத்ரா நட்சத்திரம் வர அன்றைக்கி வழிபாடு பண்ணிருங்க. மார்கழி ஆருத்ரா நட்சத்திரம் பௌர்ணமி ஒட்டி வரும், அன்றைக்கி ஒரு வழிபாடு பண்ணிருங்க. புனர்பூச நட்சத்திரம் நல்லா இருக்குது, சரியா. குரு வந்து வக்கரமாக இருந்தாலுமே சுக்கிரன் பார்வைக்கு வராரு. ஸோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள், சரியா. இந்த குபேரலட்சுமி வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வழிபாடு தான் பண்ணணும். அந்தந்த நேரத்தில் அந்தந்த மாதத்துக்கு நட்சத்திரத்துக்கும் ராசிக்கும் எப்படி இருக்கோ அந்த வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகும். இப்போ வந்து செவ்வாய் சுபத்துவம் வராரு. செவ்வாய் சூரியன் சுபத்துவம் வராங்க. செவ்வாயும் சூரியனும் சுக்கிரன் அண்டு குருவால் சுபத்துவம் வராங்க. அதனால் மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், சிம்ம லக்கணம் இந்த மூணு லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம் இந்த ரெண்டு லக்கணத்தை பிறந்தவங்களுக்கும் அடுத்து வருகிற நாட்களில் சிறப்பாக இருக்கும். ரிஷப லக்கணம், துலா லக்கணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் வழிபாடு பண்ணணும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல போய் குரு பார்வை பெற்றாலுமே அவர் கொஞ்சம் செவ்வாயும் சூரியனும் சுபத்துவப்படுத்தி கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவார். அதனால் ரிஷப லக்கணம், துலா லக்கணத்தில் பிறந்தவங்க வழிபாடு அதிகப்படுத்திக்கோங்க. மகர லக்கணம், கும்ப லக்கணம் சனி பகவான் செவ்வாய் பார்வைக்கு வராரு. அதனால் நீங்களும் வழிபாடு பண்ணணும். மகர லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களும் மகாலட்சுமி வழிபாடு, குபேரலட்சுமி வழிபாடு பண்ணணும். பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ணணும், சரியா. அது பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ லக்கண ரீதியாகவும் சொல்லியிருக்கிறேன். மீன லக்கணம், தனுசு லக்கணம் பரவாயில்ல, சரியா, மத்தியம பலனை கொடுக்கும். மீன லக்கணம் தனுசு லக்கணத்துக்கு. ரிஷப லக்கணம், துலா லக்கணம் சொல்லிட்டு மிதுன லக்கணம், கன்னியா லக்கணத்துக்கும் நல்ல பலன்கள் கொடுக்கும், சரியா. மிதுன லக்கணம், கன்னி லக்கணங்களும் நல்லா இருக்கும். ஏன்னா புதன் வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து ஏழாம் இடத்தையே பார்ப்பார். சொந்த வீட்டை பார்க்கறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ரிஷப லக்கணம், துலா லக்கணம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடக லக்கணம் எப்படி சார் இருக்குது அப்படின்னா கடக லக்கணத்துக்கு நல்லா தான் இருக்குது. ஆறாம் இடம் வழுக்குது, சரியா. கடன் நோய் எதிர்ப்பை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. யார்கிட்டையும் தேவையில்லாம கடன் வாங்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம். வேலை பார்க்குற இடத்துல தான் உண்டு வேலை உண்டு இருந்தீங்கன்னா கடக லக்கணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஆக்டிவிட்டி இருக்கும், வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஓகே நேயர்களே, லக்கண ரீதியாகவும் பலன்களை சொல்லியிருக்கிறேன், ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு வந்து நான் ஒரு தம்மையில் போடுவேன், பாருங்கள். பொதுவாக போதி ஜோதிடத்தில் போடுற எல்லா வீடியோவும் பாருங்கள். எல்லா வீடியோவிலையும் ஒரு தகவல் இருக்கும் உங்களுக்கு, சரியா. அந்த தகவல் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு பாயிண்ட் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். அந்த ரீச் ஆகிற பாயிண்ட்டை நல்லபடியாக வச்சுக்கிட்டு அதை வந்து மல்டிபிள் பண்ணுங்கள், அதை பெருக்குங்க. ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பேன், அந்த அந்த விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மெசேஜை கொடுத்துருக்கோம். அந்த மெசேஜை வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்தடுத்து காரியங்களை பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகலாம். காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும், தொட்ட காரியம் துலங்கும்.
நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இதோட வீடியோ நேரத்தை முடிச்சுக்கிறேன். இந்த பச்சை கற்பூர வழிபாடு, இந்த குபேரலட்சுமி வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், குதூகலத்தை கொடுக்கும், குடும்பத்தில் ஒரு கொண்டாட்டத்தை கொடுக்கும். எல்லாம் வல்ல இறைவன் மக மிதுன ராசி நேயர்களுக்கு, புனர்பூசம், திருவாதிரை, மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.